அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நீங்கள் கனவில் கண்டதையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அடுத்த ஏழு நாட்கள் பதினாறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி ரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, இவை உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும். அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேதுவும், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும், விருச்சகத்தில் புதன் வக்ரம் பெற்றும், தனுசு ராசியில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக சம்பந்தமான தகவல்கள், வாஸ்து சம்பந்தமான தகவல்கள், நவகிரக சன்னதிகள் எங்கு உள்ளன, அங்கு சென்று நாம் எப்படி வழிபட வேண்டும், பரிகாரங்கள் செய்யும் முறைகள் என்ன, திருமண தடை நீங்க, புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க, கடன் தொல்லை நீங்க, அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் செல்வ வளம் பெருக என இது மாதிரியான பல ஆன்மீக சம்பந்தமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா சேனல் பயோல இதற்கான லிங்க் கொடுத்திருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அந்த வகையில கடகராசினியர்கள் கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருப்பதும் மூன்றாம் இடத்தில் கேது இருப்பதும் நல்ல ஒரு பலனை தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் சுக்கிரனும் உங்களுக்கு பலமாக இருப்பதால் குடும்ப உறவுகள் அரிசனை அனுசரணையாக இருப்பாங்க. என்ன மாதிரியான இக்கட்டான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் கூட அவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு ஏற்படுத்தி முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்லக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் கடகராசினியர்கள் இந்த வாரத்தில் ஆடம்பர பொருட்கள் வாங்கும் யோகம் உண்டுங்க. அதாவது வீண் விரய செலவுகள் ஆகியவற்றை தவிர்த்து இது மாதிரியான அந்த விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றுவதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள இருக்கிறீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் என்பது உங்களுக்கு போதிய அளவிற்கு இருப்பதால பண நெருக்கடி என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. திருமணமான பெண்மணிகளுக்கு ஆதாயம் புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு அந்த யோகம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்குது. அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். வெளிநாட்டு உறவுகளும் அதன் மூலம் ஆதாயம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க இருக்குது. அது ஆதாயம் தரும் விதமாகவும் இருக்குங்க. கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் சாதகமாக பயன்படுத்தி அவற்றில் வெற்றி காணக்கூடிய நிலையில் நீங்கள் இருப்பதால் பொறுமையாக நிதானமாக ஒரு சூழ்நிலையை கையாள்வது உங்களுடைய முன்னேற்றத்திற்கான அறிகுறியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஜென்ம ராசியில் தற்போது செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். குறிப்பா உங்களுடைய ராசிக்கு ஐந்து பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் நீச்சம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லதல்லங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. தொழில் செய்பவர்கள் வாடிக்கையாளர்கள் தங்களை விட்டு விலகாமல் பார்த்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. புதிய முயற்சிகள்ல தாமதம் ஏற்படுங்க. சொத்து விற்பனை மூலம் ஏதேனும் பிரச்சனைகள் வரலாங்க. சொந்தங்களை அனுசரித்து செல்லுங்க. பிறரை நம்பி எடுத்த முயற்சிகள்ல ஏமாற்றங்களையே சந்திக்க நேரிடும். கூடுமான வரைக்கும் பிறர் சொல்வதை கேட்காதீங்க. உங்களுடைய மனதிற்கு என்ன தோணுகிறதோ அது சரியாக இருந்தாலும் தவறாக இருந்தாலும் அவற்றை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய முழு முயற்சி மேற்கொள்வது தேவையில்லாத இன்னல்கள் ஏற்படாமல் இருக்குங்க. தவறுகள் ஏற்பட்டாலும் பரவாயில்லைங்க, அவற்றை திருத்திக் கொள்ளலாம். ஆனால் எந்த முயற்சியாக இருந்தாலும் உங்களுடைய சுய முயற்சியாக இருக்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல புதன் வக்ரம் பெறுகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு மூன்று பன்னிரண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் அவர் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது பிள்ளைகள் வழியில் ஒரு பெரும் விரயம் ஏற்படக்கூடும். கவனமாக இருங்க. எனவே கல்யாணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை தீவிரமாக நீங்கள் தற்போது பேசி முடிக்கலாம். இந்த விரயத்தை சுப விரயமாக மாற்றுவதற்கான முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. இதன் மூலம் வீண் விரயங்கள் சுப விரயங்களாக மாறுங்க. அதே போல மாமன் மைத்துனர் வழியில் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அதே போல் நீண்ட தூரத்தில் இருந்து பணிபுரிய அழைப்புகள் வரலாங்க. உடன்பிறப்புகள் வழியில் ஆதாயம் தரும் தகவல்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல் உத்தியோக மாற்றம் உறுதியாகலாங்க. வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள் உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதியான சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறாருங்க. அதாவது இப்போது சனி பலம் பெறுவதால் அஷ்டமத்து சனியினுடைய வலிமை அதிகரிக்குது. எனவே அனைத்து வழிகளிலும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டுங்க. ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரித்து மருத்துவ செலவை ஏற்படுத்துங்க. இடமாற்றம் இனிமை தருவதாக அமையாது. அரசியல் மற்றும் பொது நலத்தில் இருப்பவர்களுக்கு திடீரென பொறுப்புகள் மாற்றப்படலாம். அதனால் என்ன செய்வது ஏது செய்வது என்று புரியாமல் அல்லல் பட வேண்டிய ஒரு நிலையும் இருக்கு. இருந்தாலும் இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்குங்க. இது மாதிரியான நேரங்கள்ல பொறுமை நிதானமாக சூழ்நிலையை கையாள்வது உங்களுக்கு வெற்றியை தேடி தருங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். இருந்தாலும் கூட அவற்றில் உங்களுக்கு அதிக உழைப்பு தேவைப்பட இருக்குதுங்க. அதே போல் கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நான்கு பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் தற்போது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய கை ஓங்குங்க. உயர் அதிகாரிகள் உங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்ய இருக்கிறாங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் நாட்டம் அதிகரிக்குங்க. வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து கொண்டே இருக்கும். இதனால் லாபம் அதிகரிக்க இருக்கு. குறிப்பா பொது நலத்தில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைப்பது மட்டுமில்லாமல் நல்ல ஒரு ஊதிய உயர்வும் கிடைக்க இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆறு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். ஆறுக்கு அதிபதியான குரு பகவான் வக்ரம் பெறுவது கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நன்மை என்று தாங்க சொல்ல வேண்டும். என்றாலும் அவர் ஒன்பதுக்கு அதிபதியாகவும் விளங்குவதால ஒரு சில சமயங்கள்ல தடைகளும் தாமதங்களும் வந்து சேருங்க. பூர்வீக சொத்து பிரச்சனை முடிவடைவதில் இழுபறி நிலை காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழில் உத்தியோகம் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உங்களுக்கு திடீர் திடீரென பிரச்சனைகள் தலை தூக்குங்க. உயர் அதிகாரிகள் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரத்தை கொடுக்க மறுப்பாங்க. நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்கள் ஆதாயம் தருவதாக அமையாது இருந்தாலும் பொறுமையாக கையாளுங்க. அதே போல் கடகராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு யாரை நம்புவது என்பதே தெரியாத ஒரு நிலை உருவாகலாங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் பங்குதாரர்களுடைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் தங்களுடைய கடமையில் கண்ணும் கருத்துமாக இருப்பது நல்லது. கலைஞர்களுக்கு அதிக முயற்சியின் பேரில் வாய்ப்புகள் கிடைக்க பெறுங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் மிகுந்த கவனம் தேவைங்க. பெண்மணிகளுடைய குடும்ப ரகசியங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. கடகராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரரை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.